செய்ய போகிறோம். கேப்சிகம், அதுக்கு அடுத்தது ஆனியன் மட்டும் தான் இருக்குது. அதை வச்சு தான் நூடுல்ஸ் வந்து சாம் செய்ய போகிறாங்களா. இன்னும் கரண்ட் வந்து எங்கள் வீட்டுக்கு வரவே இல்லை. பாருங்க எப்படி
கரண்ட் வரல. இது எப்படி இருக்குது?
ஸ்லோவாக ஓடுது.
லோ வோல்டேஜ். இதுக்கு பேர் லோ வோல்டேஜ் சொல்ல.
Low voltage.
நம்ம ஊர்ல வோல்டேஜ் வோல்டேஜ் ரெண்டுமே பிரச்சனை தான்.
ஐயோ, கரண்ட் வரல. இவரு இது கட் பண்ணிட்டு இருக்காரு.
ஏம்மா கரண்ட் வரல இல்லைம்மா, வோல்டேஜ் ப்ராப்ளமா? என்னம்மா நீ வேற.
பொறுமை பொறுமை சார். ஐயே, அங்க பாத்து அது கேத்தி அக்கா வாங்கி கொடுத்த கத்தி எவ்வளவு ஷார்ப்பா இருக்கும் தெரியல. அக்ராவா?
இல்லை, இது ஷார்ட் கம்மியாயிடுச்சு.
அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினா.
இல்லை, இதோட சின்னது இருக்கும், சரியான ஷார்ப்பாக இருக்கும். அது காணும். அது மேலே தூக்கிட்டு போன நீ அன்றைக்கி அது வரைக்கும் வரல. அது தேடி விட்டு வந்துட்டு என்னன்னு தெரியல.
சாம்க்கு இந்த சாப்பிங் போர்டு தான் கொடுத்துருக்கோம், இதுலயே கட் பண்ணுங்கன்ட்டு.
இது போதும்.
இப்போ வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவே இது வரும் நினைக்கிறேன். போட்டிருப்பேன் நூடுல்ஸ். இதுக்கு முன்னாடி அவல் உருண்டை போட்டிருப்போம், அதை பார்க்காதவங்க பாருங்க. என்னங்க அவல் உருண்டை கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 உருண்டை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்காதுன்னு நினச்சேன், ஆனால் என் அவல் உருண்டை எல்லாருக்கும் பிடிச்சிச்சு. 8:40 இப்போ தான் கரண்ட்டே வந்திருக்கு. நூடுல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேக போட்டிருக்காரு சாம். இது அம்மா வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு கரண்ட் அங்கே இருக்கனால அங்கே போய் வைக்கலான்ட்டு எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு அடுப்பு நூடுல்ஸ் எல்லாம். கரண்ட் அங்கேயும் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. 15 நிமிஷமாக திரும்பியும் கரண்ட் இல்லை, ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டாங்க. இப்போ கரண்ட்டு வந்து அந்த வோல்டேஜ் ப்ராப்ளம் எல்லாம் இல்லாமல் ஃபுல்லாக கரண்ட் வந்துச்சு. நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு டைம் வந்து நூடுல்ஸ் வந்து சாம் அன்னைக்கு செஞ்சாங்க. வீடியோ வந்து எடுக்க முடியல. எல்லாருக்கும் பிடிச்சிச்சு அந்த நூடுல்ஸ். அதனால சரி இன்றைக்கும் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இது வெந்த பிறகு சாம் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு வந்து சாட்டர்டேனால சாம் வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா காலையில் கொஞ்சம் ப்ரேயருக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருந்துச்சு. அதெல்லாம் சாம் முடிச்சுட்டு வரவும் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா டைம் வந்து இப்போ தான் ஃப்ரீ ஆனோம். அதனால் வீடியோ எடுக்க ஆரம்பித்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel இருப்பது மிக சிறப்பான வாழ்க்கை. என் வீட்டில் நூடுல்ஸ் இருக்கு, அதுதான் இங்க சமைக்க போகிறோம். ஆல்ரெடி நூடுல்ஸை வேக வச்சு இங்கே வச்சிருக்கேன். அதை வந்து ஓட்ட பாத்திரத்தில். ஓகே, ரெடியாக வச்சாச்சு. காய்கறி வெட்டி வச்சிருக்கேன். கோஸ் மட்டும் மிஸ். நாளைக்கு போய் வாங்கிட்டு வர முடியாது, சரியான மழை பெய்யுது. கரண்ட் ஒன்றரை வேற இல்லை. இன்னும் ஒரு 5 டேஸ்ல சிலிண்டர் வாங்கி இங்க வந்து நாங்கள் ஸ்டவ் ஃபிட் பண்ண போறோம். அந்த வீடியோ உங்களுக்கு கம்மிங் சூன்.
அடுப்பு துரு பிடிச்சி போச்சுங்க மலையில கலந்து. எவ்வளோ அழகான அடுப்பு.
சரி, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஓகே.
ஆயில் போட்ட உடனே ஃபர்ஸ்ட் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி
லவுடா லவுடா பேசுவோம்.
லவுடா? என்ன லவுடு? என்ன லவுடு கூடுன்னு என்ன கெட்ட வார்த்தை பேசுறியா?
சத்தமாக பேச. ஒருத்தங்க சொன்னாங்க சாமனாவே தமிழ் நல்லா பேசுவார், அவங்ககிட்டயே கத்துக்கலாம்.
சரி, ரொம்ப பேசாத, சென்சார்லயே போயிடும் பேசுறது. ஒன்று, இரண்டு. அதாவது அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா, நோட் புக் அப்படிங்கிறதுக்கு தமிழ் விளக்கம் சொல்லியிருந்தேன். அது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. நிறைய வார்த்தை தெரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அது இன்ட்ரெஸ்டா இருக்கும். இதுக்கு பேர் என்ன சொல்லு?
கரண்டி.
தமிழ்ல கரண்டி, இங்கிலீஷ்ல
உட்டன் ஸ்பூன்.
உட்டன் ஸ்பூன். அப்ப தமிழ் என்ன?
மரக்கரண்டி.
சரி, ஓகே. நம்ம போட்டோமா?
ரெண்டு முட்டை போதாதுமா.
இல்ல, ரெண்டு செட்டு போடணும்.
தனித்தனியா போட போறீங்களா?
பத்தாதுல, இதை பாருங்க.
மொத்தமா போட்டு கலரிடலாம்.
மொத்தமா போட்டு கிளற முடியாது, தூள் தூளா ஆகணும். ஃபர்ஸ்ட் முட்டை தான் போடணும்.
இது சாம் கண்டுபிடிச்ச மெத்தட்.
அப்படிலாம் கிடையாது. நூடுல்ஸ் வந்து வழக்கமா பாத்தீங்கன்னா நான் நிறைய பேர் செய்வீங்க. நான் என்ன பண்ணுவேன்னா ஃப்ரைட் ரைஸ் மசாலா வாங்கிட்டு வந்து செய்வேன். சூப்பரா இருக்கும், ஒரிஜினலா இருக்கும். சரிங்களா? நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. அதாவது ஏதோ செய்யற மாதிரிலாம் இருக்காது, கடையில செய்யற மாதிரி அக்யூரேட்டா இருக்கும். கண்டே பிடிக்க முடியாது நீங்க கடையில வாங்கினாங்கன்னு.
கடையில கூட நல்லா இல்ல, இது நல்லா தான் இருக்கு.
அதான் கடையில வாங்கிட்டு வந்தாங்க போலன்னு சொல்ற மாதிரி செய்வேன். எப்படி? இப்படிதான் ஃப்ராடத்தனம் பண்ணி.
கொரியன் எடுக்காதீங்கன்னா இப்போ இதுவும் பாருங்க, உட்டன் ஸ்பூன் எப்படி
இதுதான் சவுண்ட் வராது. அழகா டக்கு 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 டக்குன்னு சவுண்ட் கேட்குது.
முட்டையே வெறுமையா தின்றுலாம் போல.
அப்படிதான் இருக்கும் வாசனை சூப்பரா.
இது மாதிரி ஒரு நாள் 10 முட்டை போட்டு சாப்பிடணும். எப்படி இருக்கும்?
சாப்பிட முடியாதுமா. அம்மா இங்க பாரு, வெயிட் லாஸ் பண்றவங்க முட்டை தான் சாப்பிடுவாங்க. 10 முட்டை சாப்பிடுவாங்க ஒரு நாளைக்கு.
இது மாதிரி கிரம்பிள் பண்ணி.
ஏன்னா முட்டை சாப்பிடும் போது வயிறு ஃபுல்லாக்கிரும், கேஸ் ஆக்கிருமா, வயிறு அதான் ஃபுல்லாவே ஆயிடும், சாப்பாடு இறங்காது. அப்ப என்ன பண்ணுவோம்? சாப்பிட மாட்டோம். அப்ப நம்ம வெயிட் லாஸ் பண்ணிடலாம். ஆனா ஒரு நாளைக்கு 10, 20 முட்டை சாப்பிட வேண்டியதாக போயிடும். அது வெள்ளை முட்டை மட்டும் தான் அதிகமா சாப்பிடுவாங்க, மஞ்சள் முட்டை சாப்பிட மாட்டோம். இந்த டைம்ல பாத்தீங்கன்னா வெங்காயம்
ரெண்டு செட்டா போட போறாரா?
இது ஒரு செட்டு இருக்கட்டும்.
இருக்கிறதே அம்மா துண்டு, இதுல வேற ரெண்டு செட்டு.
கேப்சிகம்
நூடுல்ஸ் எண்ணெய் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு.
என்ன போட்டா
ஆமா, ஒட்டாம இருக்கிறதுக்கு அவிக்கும் போதே அதுல எண்ணெய் போட்டணும்.
இது நீ கண்டுபிடிச்ச நான் போட்டதை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து லோக்கல் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆச்சி ஆச்சி அது மாதிரி பெரிய பெரிய கம்பெனி தான், சாதாரண கம்பெனி தான். சூப்பரா இருக்குது. 5 ரூபாய் தான். நிறையவே இருக்குது, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆச்சிலாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எப்படி இருக்கும், ஊறுகாய் மாதிரி தான் இருக்கும் அது. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நீங்க வாங்க திரும்பி. அந்த பதம் வந்துருச்சு. அதாவது கண்ணாடி பதம் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப தீயெல்லாம் வச்சிடக்கூடாது. நூடுல்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பச்சை பச்சையா இருக்கணும் காய்கறிகள்லாம். இன்னும் வேணா கேரட் போடணும், கோஸ் போடணும், அதெல்லாம் போடல, வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறத போட்டு மேட்ச் பண்ணி விட்டேன்.
கை சுடுதாங்க பயங்கரமா.
சுடாம.
எதுக்கு இது கரண்டி வச்சு போடலாம்ல?
கரண்ட்லாம் வச்சு போட முடியாது.
ஹேய்.
இப்போதான் முக்கியமான ஒரு கண்டிஷன். இதுல வந்து ஆல்ரெடி இங்க பாருங்க, உப்பு லைட்டாக போட்டுருக்கேன். இந்த மசாலாலும் உப்பு இருக்கும், அந்த உப்பு போடக்கூடாது. தேவைப்பட்டா அப்புறம் தூவிக்கலாம். மசாலா டிஃப்ரெண்ட் தெரியாது.
இதுலயே போட்டு கலரிடலாம் இருந்தா.
போட்டாச்சா? நெக்ஸ்ட் இருக்கு. This is black pepper. இது லைட்டா பார்க்கறது நிறைய போட்ட மாதிரி இருக்கும், ஆனால் லைட்டு தான் அது. ஓகேவா? இப்போதான் என்னோட வித்தியை நீங்க பார்க்க போறீங்க. அடுத்து வைக்கணும். கை விட்டுறாம நீ பண்ண மட்டும் தான் பெறலாம். இல்லைன்னா நீ என்னதான் பண்ணாலும் அது பெறலாது. அதனால இப்படியே பண்ணிட்டே இருக்கணும். அடுத்து ரெண்டு கொத்து பரோட்டா அப்படின்னு இல்ல.
நூடுல்ஸ் எந்த நாட்டுது?
நூடுல்ஸா? நூடுல்ஸ் வந்து ஜப்பான் தான், சைனா தான் தெரியல.
இல்ல வேற கொரியால வேற தெரியல.
செக் பண்ணி பாத்துருவோம். கூகுள்ல போட்டா சொல்ல போறேன். கூகுள் தான் இருக்கு நம்மளுக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சது முடிஞ்சது.
நூடுல்ஸ் முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இது ப்ரிப்பரேஷன் வேலை மட்டும் தான் பெருசு.
ஆமா.
அது ப்ராசஸ் நீங்க என்ன பண்ணணும்னா, உட்காந்து பொறுமையாக டிவி பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு செஞ்சு வச்சுட்டு இங்கே வந்து நின்னீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும். எடுத்துட்டு போய் சூடாக சாப்பிடலாம். சூப்பராக போலாமா?
சரி, நாங்க சாப்பிட போறோம். ஓகே.
போலாமா?
லைட் ரூமுக்கு வந்த பிறகு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ம்.
என்ஜாய்.
இன்னும் நம்ம சிக்கன்லாம் செஞ்சால் அப்படியே சிக்கன் நூடுல்ஸ். ஒன்றும் இல்லை, கடையில் போய் இந்த 65 விற்கிறாங்களே பொக்கடெல்லாம், அதை வாங்கிட்டு வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்து விட்டுருவாங்க.
ம். <laughs>
ஏன்னா வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் செய்ய போகிறேன்.
நாங்கள் பாருங்க, கொரியன் செட்டப்ல சாஸ் தான் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க.
பாய்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது Glory Raghavan. Bye bye. Thanks for வாட்சிங். சிம்பிள் தான், செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?